இருக்குங்கிறாங்க, அஞ்சு மில்லியன் இன்றைக்கு அதிகரிச்சிருக்குங்கிறாங்க, நூற்றி இருபது மில்லியன் வந்து பொருளாதாரத்துக்கு இன்னைக்கு உதவியாக இருக்குங்கிறாங்க. எல்லாமே உண்மைதான், மறுக்க முடியாது. அதே மாதிரி கடல் தாண்டி தேசம் தாண்டி எல்லை தாண்டி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தகுதி உள்ளவனுக்கான அடையாளத்தை அயல் நாடுகள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. கலாச்சாரம் என்ன, கரை கடலில் நனைந்து இருந்த பிறகு கரைந்து போகிற சாயமா நாங்கள் அழகான வார்த்தை உள்ளுக்குள்ளதானே இருக்கு அப்படின்னாங்க. நிறைய விஷயம் சொன்னாங்க. எனக்கு இதுக்கப்புறம் பேச வர்றவரை பார்த்து தான் ரொம்ப பரிதாபமா இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ ஐயா சொன்னதுக்கு சொன்னாரு, நீ அப்படியா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் சொன்னாங்க நீட்டமா. இப்போ அதுக்கடுத்தது நீங்க தானே வர போறீங்க, ஆனா தைரியம் தாங்க உங்களுக்கு. இதுக்கப்புறம் நான் பேசுறேங்கிற ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்களேன் அவருக்கு. மகேஸ்வரன் பாலசுப்ரமணியன் அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றி வருகிறார். அவர் இழந்ததே அதிகம் என்பதை பேச வருகிறார். பாருங்க
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் மகேஸ்வரன் பாலசுப்ரமணியன். நான் தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றி வருகின்றேன். இந்த அவையில் வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய கவிஞர், பாடலாசிரியர், கவி சிற்பி திரு சினேகன் அண்ணன் அவர்களே, இல்லைங்க தமிழ் தான்.
ஐயா ஐயாவிலேருந்து இப்பதான் அண்ணன் இறங்கியிருக்காங்க.
முத்தமிழ் விழாவிற்காக மினசோட்டாவின் பல மாகாணங்களிலிருந்தும் இந்திய திருநாட்டிலிருந்தும் வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என் அணி நண்பர்களே, எதிர் அரசியில் அமர்ந்திருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் சொல்ல வந்ததை பேசுறதுக்கு முன்னாடி நண்பர் ஜோசிதா பேசினாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஃபர்ஸ்டே நான் வந்து பதில் சொல்லிட்டு என்னோட உரையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த விவாதம் மேடைக்கு வந்ததும் எனக்கு ஏதோ ஒரு five minutes, last five minutes பார்த்தீங்கன்னா மறுபடியும் சன் டிவிலேயோ இல்லை கே டிவிலேயோ ரமணா படத்தை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஒரே ஹிஸ்டரிங்க ஐயா. அவங்க புக்கு படிப்பாங்க தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக தான் படிச்ச புத்தகத்துல இருந்து எல்லாமே ஒரு ஒரு விக்கிபீடியாவே சொல்லிட்டு போயிட்டாங்க ஐயா. ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் கடைசியா. இங்க அனைவருமே ஜனாதிபதி,
இன்னும் கிளைமேக்ஸே வரல, நீங்க பாட்டு கிளைமேக்ஸ் மாதிரி பேசிட்டு போயிட்டீங்க.
இங்க அனைவருமே ஜனாதிபதி ஆக முடியாதுங்க ஐயா. டெய்லி பாத்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு ரூல்ஸ் வந்துகிட்டு தான் இருக்குது. அதனால இங்க அனைவருமே ஜனாதிபதி ஆகிவிட முடியாது. அதற்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இங்கே நான் இரண்டு உதாரணங்களை சொல்லி வெளிநாட்டு வாழ்க்கையில் நாம் இழந்தது அதிகமா பெற்றது அதிகமா என்று பேச வந்துள்ளேன். ஒன்று பார்த்தது, மற்றொன்று அனுபவித்தது. பார்த்தது என்னவென்றால், நண்பர் ஒருவருக்கு இங்கே குழந்தை பிறந்தது. குழந்தையை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக மருத்துவமனைக்கு சென்றோம்.
உடனே அங்க வ-, வந்த நர்ஸ் அவர்கள் பக்கெட் சீட், அதாவது கார் சீட் எங்கே என்று கேட்டார்கள். அது இல்லை என்றால் குழந்தையை வீட்டிற்கு அழைத்து செல்ல முடியாதாம். அதை நண்பர் உடனே ஓடி சென்று புது பெட்டியில் இருந்த கார் சீட்டை எடுத்து வந்தார்கள் அந்த குழந்தையை குழந்தை வீட்டிற்கு கூட்டி செல்வதற்காக. அதை பார்த்தவுடன் எனக்கு நம்ம ஊரில் அம்மா கோவிலுக்கு செல்லும் பொழுது தேங்காய் பழம் எடுத்து செல்லும் கூடையே கொஞ்சம் மாடனாக தெரிந்தது. சரி, வீட்டிற்கு குழந்தையை கூட்டி சென்றவுடன் குளிப்பாட்ட வேண்டும் என்றார்கள். அதற்கும் ரெடியாக ஒரு பிளாஸ்டிக் டப் இருந்தது. அதில் தான் குழந்தையை குளிப்பாட்ட வேண்டுமாம். நம் ஊராக இருந்தால் நீட் தேர்வு எழுதாமல், மருத்துவக் கல்லூரிக்கு செல்லாமல், மருத்துவரான என் மருத்துவ பாட்டிச்சியை வீட்டுக்கு கூப்பிட்டு குழந்தையை குளிப்பாட்டுவோம் சில மாதங்களுக்கு. பாட்டியும் குழந்தையின் கை கால்களை நன்றாக நீவி குளிப்பாட்டுவார்கள். இங்கே தாயும் குழந்தையும் இழந்தது இயற்கையின் பரிசமான தாய் தன் நெஞ்சோடு அணைத்து குழந்தையை வீட்டுக்கு அழைத்து வருவது, மற்றொன்று பாட்டியின் அன்பையும் இதமான குளியலையும். மற்றொன்று என்னவென்றால் அனுபவித்தது இயற்கையான கொண்டாட்டங்களை. தை பிறந்தால் போதும் வரிசையாக வந்துவிடும் விழாக்கள். தைப்பொங்கல், தைப்பூசம், சித்திரை திருவிழா, ஆடிப்பெருக்கு, தீபாவளி, கார்த்திகை தீபம் என்று பல விழாக்கள். நம்ம ஊரில் பொங்கல், தீபாவளி திருவிழா எல்லாம் ஒரு வாரத்திற்கு முன்பே கொண்டாட ஆரம்பித்து விடுவோம். இங்கே அப்படி அல்ல நடுவர் அவர்களே, அவசரம் அவசரமாக பண்டிகை கொண்டாடிவிட்டு அலுவலகம் சென்று விடுவோம். பொங்கலுக்கு மா இலை தோரணங்கள், மஞ்சள் கொத்துக்கள், ஜல்லிக்கட்டுகள், தீபாவளி திருநாளுக்கு பட்டாசு வெடிகளையும் வான வேடிக்கைகளையும் இங்கே அதிகமாக இழந்துள்ளோம். நடுவர் அவர்களே, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு என் வீட்டுக்காரம்மா, என் மனைவி ஏதோ கலர் கலர் பேப்பர்ல இதை கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். பொங்கல் கொண்டாட்டம் வருதுங்க அடுத்த வாரம். ஐயா கவனிக்கணும், பொங்கல் கொண்டாட்டம் வருதுங்க அடுத்த வாரம். அப்படின்னா பொங்கல் முடிஞ்சு போச்சுங்க ஐயா, கொண்டாட்டம் வருது அடுத்த வாரம். அதற்கு கோலம் போட வேண்டும், அதற்காக வண்ண வண்ண பூக்கள் செய்து கொண்டிருக்கிறேன் என்றார்கள். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சுங்க ஐயா. இது என்னடா பொங்கல் திருநாளுக்கு வந்த சோதனை, நம்ம ஊரில் எல்லாம் கோலமாவில் தானே கோலம் போடுவார்கள், வண்ண பொடிகளை தூவி விடுவார்களே, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குமே என்று. ஆனால் இங்கே நாம் பூக்களை கோலம் செய்து போட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இப்படி இங்கே இயற்கையான கொண்டாட்டங்களை அதிகமாக இழந்துள்ளோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு என்பது பழமொழி. கவிஞர் அவர்களுக்கு தெரியாதது அல்ல. நான் இங்கே இரண்டு சோறுகளை எடுத்து சொல்லி இருக்கின்றேன். வெளிநாட்டில் நாம் இழந்ததே அதிகம் என்று. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் கவிஞர் அவர்களின் கவிதை வரிகளான நீ தமிழனாய் பிறந்தவன், நீ தமிழனாய் பிறந்தவன், தமிழால் வளர்ந்தவன், தமிழால் வளர்ந்தவன், உனக்கு அறிமுகமான தாலாட்டும், உனக்கு அறிமுகமான தாலாட்டும், உன்னை அடக்கம் செய்யும் ஒப்பாரியும் தமிழிலும் தமிழ் மண்ணில்தான் இருக்கிறது என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய மினசோட்டா தமிழ் சங்கத்திற்கும் தமிழ் பள்ளிக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.